Hi viewers, welcome to Chinnakka Samayal. 200 gram அளவுக்கு பன்னீர் எடுத்துக்கிட்டேன். ஹட்சனில் வந்து அந்த பன்னீர் எடுத்தாச்சு. இப்போ அந்த பாலடை கட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பன்னீரை எடுத்து நமக்கு என்ன மாதிரி சைஸ் தேவையோ அந்த சைஸுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்து தனியாக இதை வச்சிடலாம். கட் பண்ணி எடுத்து தனியாக வச்சுருவோம். இப்போ இந்த பன்னீர் கிரேவி எப்படி செய்ய போகிறோம் பார்த்திங்கன்னா, கிரேவிக்கு முன்னாடி ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அந்த மசாலாவை தான் நம்ம அரைச்சி எடுத்து கிரேவியாக நம்ம செய்ய போகிறோம். இப்போது கடாய் வச்சாச்சு. கடாயில் பாருங்கள், நறுக்குன்னு இஞ்சி துண்டுகளை போட்டிருக்கேன். அந்த இஞ்சி துண்டு பார்த்திங்கனாக்கா நமக்கு கட்டை விரல் சைஸுக்கு இருக்கும். அந்தளவுக்கு இஞ்சி போதுமானது. 200 கிராம் வந்து பன்னீருக்கு இந்த அளவு போதும். ஒரு 10 முந்திரி பருப்பு போட்டு நல்லா வதக்கியாச்சு. கூடவே ஒரு வெங்காயம், இது வந்து கிரேவிக்கான வெங்காயம்ன்றதுனால கொஞ்சம் தேவைக்கு அதிகமாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், கிரேவி வேணுன்றதுனால. கொஞ்சம் தேங்காய் பார்த்திங்கனாக்கா நம்ம அதை தேங்காய் உடைச்ச தேங்காயில் பாதியிலையும் பாதி தான் போட்டிருக்கேன். ஸோ இதையெல்லாம் நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதக்கினதுக்கப்புறமா நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடலாங்க. தக்காளி வந்து நமக்கு அந்த பச்சை வாசம் போகணும், தொக்கு பிரிகிற அளவுக்கு நல்லா வந்து நம்ம சுண்ட நல்லா வதக்கிடுவோம். அந்த மாதிரி தக்காளியோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கினா மட்டும்தான் நமக்கு மசாலா வந்து நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நல்லா தக்காளி வதங்கியாச்சு ஓரளவுக்கு. அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறமா மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், சிக்கன் மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்குவோம். இப்படி நல்லா வதக்கும்போது பார்த்திங்கனாக்கா அந்த மிளகாத்தூள் இதனுடைய பச்சை வாசங்கள் எல்லாம் போயிட்டு நமக்கு மிக்சியில் அரைக்கிற மாதிரி நல்ல ஒரு மசாலா இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம், இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மாத்திரமே கொஞ்சம் சால்ட் பயன்படுத்திக்கோங்க. கூடவே கொஞ்சம் கஸ்தூரி மெத்தி வந்து போட்டு நல்ல கலர் இல்லை, ஏன்னா அந்த ஃப்ளேவர் அந்த டேஸ்ட்டே வந்து அந்த கஸ்தூரி மெத்தியில் தான் நமக்கு கிடைக்கும். அதனால் கஸ்தூரி மெத்தி கட்டாயம் இறக்குற தருணத்தில், அதாவது ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிற தருணத்தில் இதை இறக்கிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருவோம். இப்போது இது நம்ம இந்த கஸ்தூரி மெத்தின்றது பார்த்திங்கனாக்கா வெந்தயக்கீரை தான் வந்து நல்லா காய வச்சு எடுக்கும்போது அது கஸ்தூரி மெத்தியாக நமக்கு கிடைக்கிது. இப்போ ஆற வச்சு அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய விழுதாக கொஞ்சம் கொரகொரப்பாக விட்டு விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த மசாலாவை எப்படி நம்ம தாளிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, எண்ணெயை ஊற்றியாச்சு, வெங்காயத்தையும் போட்டாச்சு, கருவேப்பிலையும் போட்டாச்சு. நல்லா வதக்கிட்டோம். வதக்கினதுக்கப்புறமா நம்ம பொடியாக, அதாவது நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த பன்னீர் துண்டுகளை இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்துடலாம். எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்துடுவோம். நம்ம வறுத்துட்டோம்னாக்கா போட்டு உடனே போட்டு கிண்டி கிளற வேண்டாம், உடச்சிக்கும். கொஞ்சம் நேரம் விட்டு விடுங்க. அப்படியே கிளறிட்டு அந்த நல்லா வறுத்துட்டோம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அந்த தருணத்தில் நம்ம மசாலாவை பயன்படுத்தலாம். அதுக்கு முன்னாடி பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு.
கலர் அப்படியே ஒரு மாதிரி கலர் மாறிடுச்சு. கலர் மாறினதுமே நல்லா ஓரளவுக்கு வறுத்துருச்சு. இப்போது இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, அதாவது கிரேவி உங்களுக்கு என்னவா தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ நான் ஒரு டம்ளர், சின்னதாக ஒரு டம்ளர், அதாவது 100 ml தண்ணியை ஊற்றிருக்கேன். நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். கொதிக்க விட்ட இந்த தண்ணியில் மசாலா கலவையை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற கலவையை அப்படியே எடுத்து கொட்டிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ அந்த ஜாரை அலம்புன தண்ணியையும் இதில் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஜார் அலம்புற தண்ணியையும் பயன்படுத்திக்கலாம். கூடுதலாக உங்களுக்கு தண்ணி தேவைப்படுது அப்படின்னாக்கா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்லா கொதிக்க விட்டாச்சு. கொதிக்க விட்டதும் பாருங்கள், அந்த மிக்சி ஜார் அலம்புன தண்ணியும் நம்ம வீணாக்காமல் இதில் விட்டு இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்க விடும்போது பார்த்திங்கனாக்கா நம்ம எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணுமோ அது அப்படியே இறுகிடும். அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டோம்னாக்கா இந்த கிரேவி அவ்வளோ டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். அதனால நல்லா கொதிக்க விட்டுட்டு சால்ட்டை டேஸ்ட்டு பார்த்துருங்க. சால்ட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு இதை நல்லா இன்னும் கொஞ்சம் கூட நல்லா கொதிக்க விடலாம். இது வந்து பார்த்திங்கனாக்கா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம், கண்டிப்பாக 10 நிமிஷன்றது 5 நிமிஷம் போதுமானது. அப்படி எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நமக்கு பக்காவாக அருமையான ஒரு பன்னீர் கிரேவி ரெடியாகி நமக்கு கண்ணுக்கு தெரியும். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்டியாக. நறுக்குன கொத்தமல்லி இலைகளை போட்டு அப்படியே தூவி இறக்கி ஒரு 10 நிமிஷம் டம்மில் வச்சுட்டு அப்புறமா பரிமாறுங்க. இதுக்கு எது பரிமாறினாலும் செம்மையாக இருக்கும். இட்லி, தோசை, வடை, பூரி, பொங்கல் எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாரி, பொங்கல் இல்லை, அந்த பூரி, இது எதுக்குமே வந்து செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்கு பதிலாக நான் வந்து இதுக்கு வந்து பட்டாணி சாதம் செஞ்சுருக்கேன். இந்த கிரேவிக்கு காம்பினேஷனாக இருக்கும் அப்படின்றதுனால பட்டாணி சாதம். பச்சரிசி ஒரு 2 டம்ளர் ஊற வச்சுட்டுருக்கேன். பட்டை மட்டும், பட்டையும் அந்த இலையும் போட்டிருக்கேன். பட்டை, இலை, வேறு எதுவும் பயன்படுத்தலை. கூடவே நறுக்கின வெங்காயம் இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு கூடவே பச்சை பட்டாணி பார்த்திங்கனாக்கா பச்சையாக கிடச்சா அப்படியே பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னாக்கா அதுக்கு என்றைக்கு நம்ம செய்கிறோமோ அதுக்கு முந்தின நாள் ஊற வச்சுட்டா அடுத்த நாள் நம்ம செய்யும்போது நமக்கு சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி செஞ்சுருங்க. பச்சை பட்டாணி ஊற வச்ச பச்சை பட்டாணி எடுத்து நல்லா போட்டு எண்ணெயில் நல்லா வணக்கிடலாம். அதாவது பட்டை, வெங்காயம், இலை, 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த பட்டாணி டப்பு டப்புன்னு வெடிகிற சத்தம் கேட்கும். அது அந்த அளவுக்கு எண்ணெயில் சூடாகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணின்ற மாதிரி நான் தண்ணியை சூடு பண்ணி தான் ஊற்றிருக்கேன். காரணம் என்னென்னா ரொம்ப நேரம் டைம் எடுக்கக்கூடாதுன்றதுனால தண்ணியை ஏற்கனவே வேறு ஸ்டவ்வில் சூடு பண்ணிட்டேன். சூடு பண்ண தண்ணியை எடுத்து இதில் ஊற்றியாச்சு. உடனே கொதியும் வந்துருச்சு. கொதி வந்ததுமே அரிசியை களைஞ்சிட்டு எடுத்து போட்டாச்சுங்க. அரிசி போட்டுட்டு நம்ம களைஞ்சிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு டேஸ்ட்டு பார்த்துருங்க. சால்ட்டு போதுமானதாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட்டு பார்த்துருங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுறணுங்க. ஒரு 50-60% வந்து நம்ம ஓரளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு தான் நம்ம வந்து மூடியே போடணும். அதுக்கு முன்னாடியே மூடி போட வேண்டாம். அதுக்கு முன்னாடி மூடி போட்டோம்னாக்கா மேலே எல்லாம் தண்ணி பீச்சி அடிக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும்னாக்கா இந்த மாதிரி அதாவது ஒரு 75% ஓரளவுக்கு இதுவாகிடுச்சு. இந்த தருணத்தில் புதினா இலைகளை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இன்னொரு முறை சால்ட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு மூடி போட்டு விட்டுருங்க. மூடி போட்டு விட்டோம்னாக்கா நமக்கு உடனே வந்து விசில் கிடச்சிரும். அது பார்த்திங்கனாக்கா ஒரே விசில் விட்டால் போதுமானது. அந்த ஒரு விசில் விட்டுட்டு எடுத்து பாருங்கள், செம்ம சூப்பராக நல்லா அருமையான பட்டாணி சாதம் செம்மையாக ரெடியாக இருக்குது. இதுக்கு நம்ம செய்து வச்சுருக்கிற அந்த பனீர் கிரேவி செம்ம டேஸ்ட்டாக செம்ம காம்பினேஷன், அதாவது செம்ம மேட்சிங்காக இருக்கும். அவ்வளவு சூப்பராக செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா நீங்கள் தேவைப்பட்டால் நெய் கூட ஊற்றிக்கலாம். நான் எதுவும் வேண்டாம், ஏன்னா கிரேவி இருக்குன்றதுனால நான் நெய் எதுவும் ஊற்றிக்கிடல. இப்போ நீங்கள் தேவைன்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ நான் அப்படியே பட்டாணி ரைஸை வந்து அப்படியே எடுத்து பரிமாறிட்டு அந்த பன்னீர் கிரேவி 10 நிமிஷத்துக்கு இப்போ இது ரெடி ஆகிற வரைக்கும் அது டம்மில் தான் இருந்துச்சு இல்லையா, அதை அப்படியே எடுத்து பரிமாறிட்டு சாப்பிட்டு பாருங்கள். சொல்லவே தேவையில்லை, அவ்வளவு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க.